அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல், அதாவது கடிகை. கடிகை என்ற சொல்லை நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். கடிகை என்றால் என்ன என்றால், கடிகை என்றால் நாம் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்ற பொருளிலே தான் நாம் அனைவராலும் பொருள் கொள்ளப்படுகின்றது. ஆனால் கடிகை என்பதற்கு ஒரு சில பொருள்களில் மாற்றம் உண்டு. உதாரணத்திற்கு பல்லவர் காலத்தில் பூர்வீகமாக வடமொழி கற்ற அந்த அந்தணர்கள் அவர்கள் மேற்கொண்டு பள்ளி படிப்பை தாண்டி கல்லூரி படிப்பை படிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கல்லூரி தான் வடமொழி கல்லூரி தான் கடிகை என்று அழைக்கப்பட்டது. அந்த கல்லூரியானது மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை. அனுமதியின்றி யாராலும் உட்புக முடியாத ஒரு மிகுந்த கட்டுப்பாடுகளுடன் உடைய ஒரு கல்லூரி என்று சொல்லக்கூடிய அந்த கடிகை வந்து பல்லவர் காலத்தில் இருந்த கடிகை. அடுத்ததாக ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரு அதிகாரி இருந்தார். அவர் பேர் கடிகை மாறன் என்று பெயர். அந்த அதிகாரிக்கும் கடிகை மாறன் என்று பெயர், அந்த பணியை செய்யக்கூடிய அதிகாரி. இன்னொன்று, ஊர்கள் தோறும் நம் பஞ்சாயத்து என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு இடத்துல அமர்ந்து ஒரு கூடு ஊர் மக்கள் அனைவரும் கூடி பேசக்கூடிய ஒரு இடம் இருக்கின்றது அல்லவா, அந்த மாதிரியான இடங்களுக்கும் கடிகை என்று பெயர் உண்டு. அதுபோல கடிகையார் என்று ஒரு அதிகாரி இருந்தார். அந்த கடிகையார் என்பவர் யார் என்றால், அந்த அதிகாரி த அரசு ஆணைகளை ஒவ்வொரு ஊருக்கும் சென்று விளம்பரப்படுத்தக்கூடியவராக இருந்தார். அவருக்கும் கடிகையார் என்று பெயர் உண்டு. இவ்வாறாக கடிகை என்பது ஒரு பள்ளிக்கூடம் என்பது தாண்டி இந்த வகையான பொருளிலும் நாம் கொள்ளலாம் என்று கல்வெட்டு வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். நாளை ஒரு புதிய தகவலுடன் சந்திக்கலாம்.